வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். இந்த பக்கம் யமுனா வேலை செய்யும் கடைக்கு அடிக்கடி வந்து போனான் யமுனாவின் கணவன். கடையில் வந்து யமுனாவை பற்றி விசாரித்தான். எங்கே அவங்க இல்லையா என்றான். யாரு, யாரை பற்றி கேட்குறீங்க என்றார் கடைக்காரர். அதான் அந்த பொண்ணு இங்கே வேலைக்கு வந்ததே, அந்த பொண்ணு பேர் கூட என்னவோ யமுனா. ஓ, அந்த பொண்ணா? என்னன்னு தெரியலை, ஒரு 2-3 நாளாகவே கடைக்கு வர்றதில்லை, ஒரு தகவலும் சொல்லி அனுப்பலை. எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒருத்தர், அவர் தான் அந்த பொண்ணுக்கு வேலை வாங்கி கொடுத்தாரு. அந்த பொண்ணுக்கு அவர் தான் ஒத்தாசையாக உதவி செய்வார் போல். அவர் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தான் அந்த பொண்ணுக்கு வேலை கொடுத்தேன். ஆனால் வேலைக்கும் வரல, தகவலும் சொல்லலை, என்னன்னே தெரியலை. இதுக்கு தான் அனுபவம் இல்லாத யாரையும் புதுசாக நான் வேலைக்கு சேர்க்கறதில்ல. அவர் சொன்னார்னு சேர்த்து இப்போ ஆள் இல்லாமல் அவஸ்தைப்படுறேன். பண்டிகை நேரம் வேற, எல்லாம் என்னையே சொல்லணும் என்று கடிந்து கொண்டார் அந்த கடையின் முதலாளி. அவர் பெயர் என்ன என்று கடைக்காரரிடம் கேட்டான். அவர் பெயர் வீரா. ஏன் கேட்குறீங்க என்றார் கடைக்காரர். இல்லை, இந்த காலத்தில் உதவி செய்கிறதுக்கு இவ்வளவு நல்லவங்களாம் இருக்காங்களே, அதான் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறேன் என்றான் யமுனாவின் கணவன். சரி சரிங்க, வியாபாரம் நடக்கிற நேரம் இங்கே கதையெல்லாம் பேச முடியாது, நீங்கள் கிளம்புங்க என்றார் கடைக்காரர். சரி சரி, மன்னிச்சுக்கோங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். போகும் வழியில் யாராயிருக்கும் அந்த வீரா? அவன் எப்படி இவளுக்கு வேலை வாங்கி கொடுத்தான்? இவளுக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம் என்று மனதிற்குள் ஆயிரம் கேள்விகள் எழும்பியது அவனுக்கு. அங்கிருந்து நேராக வீட்டிற்கு சென்றான். அம்மா, இனி அவள் வர்ற மாதிரி எனக்கு தெரியலை, எனக்கு உடனே ஒரு கல்யாணம் பண்ணி வை, இனி அவளுக்காக என்னால் காத்துக்கிட்டுலாம் இருக்க முடியாது என்றான் அவன். அட ஏண்டா போக்கத்தவனே, பொண்ணு என்ன கடையிலையா விற்கிது? முதல்ல பொண்ணு தேடணும், அப்புறம் பார்க்கணும், பேசணும், கல்யாணம் பண்ணணும், இவ்வளோ இருக்குல்ல. முதல்ல உனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண உன் பொண்டாட்டி சம்மதிப்பாளா என்றாள். அவள் சம்மதிக்கிறா இல்லை சம்மதிக்காமல் போகிறா, அவள் தான் நான் வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாளே, எனக்கு உன்னால் கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா முடியாதா என்றான் கோபமாக. ஆமாம், ஏற்கனவே பண்ணி வச்ச கல்யாண வாழ்க்கையில் கிளுகிளுன்னு வாழ்கிற, இப்போ ரெண்டாவது கல்யாணம் ஒன்று தான் உனக்கு கேடு. ஊரில் எங்கள் கிராமத்தில் என் தம்பி பொண்ணு ஒருத்தி இருக்கா, விவரம் தெரியாத படிக்காத பிள்ளை. அவளை கட்டி கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டோன்னா நல்லா வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு நமக்கு சமைச்சு போட்டுட்டு உன்னையும் சந்தோஷமாக வச்சுக்குவாடா. அவளை பேசி முடிப்போம். அவளுக்கு தான் மாப்பிள்ளை பார்க்க சொல்லி என் தம்பி சொன்னான். நான் உன்னைய பற்றி பேசுகிறேன், எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நமக்குள்ளேயே காதுங்காதும் வச்ச மாதிரி கல்யாணத்தை முடிச்சுக்குவோம் என்றாள் அவள். சரிம்மா, காலம் கடத்தாமல் கால காலத்தில் பேசி முடித்து சீக்கிரமாக எனக்கு ஒரு நல்லதை பண்ணு. என்னால் தனியாலாம் வாழ முடியாது. அந்த கழுதை காலை சுற்றிக்கிட்டு கிடந்தா இப்போ கண்டுக்கவே மாட்டேங்கிறா, போய் அங்கே உட்காந்துக்கிட்டு வரவும் மாட்டேங்கிறா என்றான்.
ஆமாம், ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்காதுங்கிற மாதிரி அவள் தங்கச்சியை கூட்டிகிட்டு வந்து இங்கே தங்க வச்சா நீ அவகிட்டயே தப்பாக நடந்துக்க பார்க்குற. அப்புறம் எப்படி உன் கூட இருப்பா? எல்லாத்துக்கும் ஒரு பொறுமை வேணும்டா. உனக்கு பொறுமையே இல்லை, அதனால தான் இந்த நிலைமையில நிற்கிற. மனுஷன்னா ஒரு கட்டுப்பாடு வேணும், இனியாவது புரிஞ்சு நடந்துக்கோ. இவெல்லாம் கிராமத்தில் வாழ்ந்தவ, என் தம்பி பொண்ணு, பார்த்து நடந்துக்க என்றாள். அதெல்லாம் நான் பத்திரமா பார்த்துக்குவேம்மா, நீ சீக்கிரம் அதற்குண்டான வேலையை மட்டும் செய் என்றான் அவன். யமுனா வீட்டிற்குள் சென்றாள். கங்கா யமுனாவுக்காக காத்து கொண்டிருந்தாள். என்னடி சீக்கிரம் வரேன்னு சொல்லிட்டு இப்படி ஆடி அசைஞ்சு லேட்டாக வர, நானும் கிளம்பணும்ல என்றாள். சீக்கிரம் வரலான்னு தாக்கா பார்த்தேன், வழக்கம் போல் சொதப்பிடுச்சு, அதான் இப்போ வர. என்னக்கா அங்கே போகிறதுலையே குறியா இருக்கீங்க? அக்கா நான் வேலைக்கு போகிறேன், யமுனா அக்காவும் மாசமாக இருக்காங்க. இந்த நேரத்தில் நீங்கள் அவங்க கூட இருக்கிறது எவ்வளவு உதவியாக இருக்குது தெரியுமா? நீங்கள் பேசாமல் இங்கேயே வந்துட்டீங்கன்னா மாமாவுக்கு இந்த பக்கமே ஒரு வேலையை பார்த்து கொடுத்துட்டு நீங்களும் பையனை இங்கேயே ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இருக்கலாம்க்கா. நீங்கள் கஷ்டப்பட்டு வந்துட்டு போகிறீங்க, எங்களுக்கு யாருக்கா இருக்காங்க உங்களை விட்டா? கொஞ்சம் யோசிங்கக்கா. நீங்கள் இங்கே இருந்தால் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பீங்க, ப்ளீஸ்க்கா என்றாள் ரோஜா. இதை பேசணும்னு சொல்லி தான் என்னை காத்திருக்க சொன்னியாக்கும். எனக்கும் வந்தால் நல்லா தான் இருக்குன்னு தோணுது ரோஜா. ஆனால் அது சரியாக வராதும்மா. அம்மா வீடுன்னு வந்து நான் வேணா இங்கே இருக்கலாம், ஆனால் என் வீட்டுக்காரரையும் கூட்டிகிட்டு இங்கே வந்திருந்தா பார்க்குறவங்க தப்பாக நினைக்க மாட்டாங்களா என்றாள். யாருக்கா பார்க்குறவங்க? நம்ம கஷ்டத்தில் பங்கு எடுத்துக்கிறவங்க நம்மளை குறை சொன்னால் அதை நம்ம நினச்சி கஷ்டப்படலாம். ஆனால் குறை சொல்கிறவங்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அவங்களுக்கு இப்படி குறை மட்டும்தான் சொல்ல தெரியும், நிறைகளை சொல்ல தெரியாதுக்கா. அப்படி இருக்கும்போது அவங்க பேச்சுக்கு நம்ம ஏன் பயப்படணும்? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம் என்றாள் ரோஜா. ரோஜா, அது எப்படி சரியாக வரும்னு எனக்கு தெரியல, நானும் உன் மாமா கிட்ட பேசி பார்க்குறேன் என்றாள் கங்கா. நன்றிக்கா, இந்த வார்த்தையாவது சொன்னீங்களே, கண்டிப்பாக நீங்கள் பேசி அவர் மனசை மாற்றிருங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம் என்றாள் அவள். சரிடி, நான் அவர்கிட்ட பேசி பார்க்குறேன். எனக்கு இங்கே வர்றதுலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கும் சந்தோஷம்தான். நான் இவ்வளவு நாள் இழந்த என் அன்பெல்லாம் மீட்டெடுக்கிற ஒரு தருணத்தில் தான் இருக்கேன். யார் யாருக்கோ உழைச்சி ஓடா தேஞ்சு போனேன். இப்போ என் தங்கச்சிக்காக உழைக்கிறதுல எனக்கு எந்த கவலையும் இல்லை. பார்க்கலாம், அவர்கிட்ட பேசி பார்க்குறேன் ரோஜா என்று சொல்லிவிட்டு, சரிடி நீ பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன் என்றாள் கங்கா. எங்க யமுனா அக்காவை காணோம் என்றாள் ரோஜா. அவ தாண்டி ஒரு மாதிரியாக இருக்குது, ஒரே இடத்துல இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் போய் வெளியில் நடந்துட்டு வரேன்னு சொல்லி வீட்டுக்கு பின்னாடி போய் நடந்துக்கிட்டு இருக்கா என்றாள் கங்கா. சரிக்கா, நீங்கள் அக்கா கிட்ட சொல்லிட்டு பார்த்து போயிட்டு வாங்க, நம்ம நாளைக்கு பார்ப்போம். ஆனால் கஷ்டமாக இருக்குக்கா, என்னமோ நீங்கள் மூணாவது மனுஷி மாதிரி டெய்லி இந்த வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போகிறது, உங்களை இப்படி வழி அனுப்புறதெல்லாம். நீங்கள் இங்கேயே இருங்கக்கா என்றாள் ரோஜா.
இல்லடி, நான் வரேன், அதான் சொல்லிட்டேன்ல, நான் வருவேன் என்றாள் கங்கா. யமுனா வந்தாள். என்னடி வந்துட்டியா? அக்கா கிட்ட பேசிட்டியா? என்ன சொன்னாங்க அக்கா? நானும் காலையிலேருந்து அக்கா கிட்ட சொல்லி சொல்லி பார்க்குறேன், அவங்க எனக்கு தான் புத்தி சொல்கிறாங்க. அவங்க எதுவுமே யோசிக்கல ரோஜா, வரமாட்டாங்கன்னு தோணுது என்றாள் யமுனா. ஏங்கா நீ ஏன் நெகட்டிவாக பேசுகிற? கண்டிப்பாக அக்கா வருவாங்க, மாமா கிட்ட பேசி சம்மதிக்க வைப்பாங்க என்றாள் அவள். உன் நம்பிக்கையை பார்த்தா எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கு, அவ்வளவு நம்பிக்கையா அக்கா மேலே என்றாள் யமுனா. ஒரு கணிப்பு தான், அக்கா இங்கே வர்றதுக்கு 80% வாய்ப்பு இருக்குன்னு தான் தோணுது. ஏன்னா அக்கா எனக்கு இங்கே வர விருப்பம் இல்லைன்னு சொல்லலையே என்றாள் ரோஜா. இந்த பக்கம் மனோஜ் வீட்டிற்கு வந்தான். என்னப்பா வேலையெல்லாம் பயங்கரமாக பார்த்துட்ருக்கீங்க, வீட்டுக்கெல்லாம் எதுக்குப்பா பெயிண்ட் பண்ணுறீங்க, என்னப்பா நடக்குதுங்க என்றான் மனோஜ். ஆமாம் மனோஜ், அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னேன்லப்பா, உன்னோட பிறந்த நாளை நான் ரொம்ப பெருசாக கொண்டாடணும்னு ஆசைப்படுறேன்னு என்றார் தர்மராஜ். சரிப்பா, நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் சரிதான், அதுக்கு தான் நான் சம்மதம் தெரிவிச்சிட்டேனே, அதை எங்கேயாவது ஹோட்டலில் புக் பண்ணிக்கலாம்ல, வீட்டை ஏன் பெயிண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க என்றான் அவன். இல்லைப்பா, எனக்கு இந்த மண்டபத்தில் நடத்துகிற ஐடியாலாம் இல்லை. நீ பிறந்து வளர்ந்து உன் அம்மா கூட இருந்ததெல்லாம் இந்த வீட்டில் தானேப்பா. இங்கே இந்த ஃபங்க்ஷன் நடந்தால் உன் அம்மாவும் பார்த்து உன்னை ஆசீர்வாதம் பண்ணுவா, அவளும் சந்தோஷப்படுவா. அதனால தான் இந்த வீட்டில் தான் பண்ண போகிறேன். ரொம்ப கிராண்டாக பண்ண போகிறேன். உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பண்ண போகிறேன். எனக்கு ஆசையாக இருக்குடா உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு. ஆனால் எங்கே நீ அதுக்கு சம்மதிக்கிற? அதனால தான் உன் பிறந்த நாளையே ரொம்ப கிராண்டாக பண்ணலான்னு முடிவெடுத்துட்டேன். அதான் வீட்டுக்கெல்லாம் பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் வீட்டுக்குள்ளேயும் க்ளீன் பண்ணி திங்ஸ் எல்லாம் மாற்ற சொல்லியிருக்கேன்ப்பா. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. உன் பிறந்த நாள் வர்றதுக்குள்ளே எல்லாத்தையும் சுத்தமாக செஞ்சு முடிச்சிடுவேன், கவலைப்படாத. நீ போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடு என்றார் அவர். நீங்கள் சாப்பிடலையாப்பா என்றான் மனோஜ். இல்லைப்பா, எனக்கு பசிக்கலை, ஏதோ மாதிரி இருக்கு, அதான் சாப்பிடலை என்றார் அவர். சரிப்பா, ஏதோ ஒன்று பிளான் பண்ணி பண்ணுறீங்க, நல்லபடியாக பண்ணி முடிங்க என்று சொல்லிவிட்டு அவனும் சென்று விட்டான். சில நாட்கள் ஓடியது. மறுபடி வேலைக்கு சென்றாள் யமுனா. ஆனால் அவளின் முதலாளி அங்கே வேலை இல்லை என்று சொல்லி அவளை புறக்கணித்தார். சார், குடும்ப கஷ்டத்துக்காகத்தான் வேலைக்கு வந்தேன், வேலை இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. எத்தனையோ பேருக்கு நீங்கள் வாழ்க்கை கொடுக்குறீங்க, என் வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க. இந்த வேலையை நம்பித்தான் நான் இருக்கேன். எனக்கு அம்மா சொந்தம்னு சொல்லிக்க அம்மாவோ புருஷனோ யாரும் இல்லை. என் வாழ்க்கைக்கு பிடிப்பு இந்த வேலை மட்டும்தான். உடம்பு சரியில்லை, அதான் லீவு போடுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் உங்களுக்கு தகவல் ஒன்றும் சொல்ல முடியலை, மன்னிச்சுக்கோங்க சார். நான் இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் செய்ய மாட்டேன். நீங்கள் எனக்கு மறுபடியும் வேலை கொடுக்கணும், பெரிய மனசு பண்ணுங்க சார் என்று கெஞ்சினாள் யமுனா. அதனால் கடைக்காரரும் மனமிறங்கி மறுபடியும் அவளை வேலைக்கு சேர்த்தார்.
அங்கே பண்டிகை நேரம் என்பதால் கூட்ட நெரிசலில் அவளால் ரொம்ப நேரம் நிற்க முடியவில்லை. அவளின் செய்கையை பார்த்து ஓனர் அவளை வேலையை விட்டு நிறுத்திவிட்டார். மன உளைச்சலுக்கு ஆளான யமுனா பக்கத்தில் இருந்த கோவிலுக்கு வந்தாள். அவளை வேலைக்கு சேர்த்துவிட்ட வீராவுக்கும் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிவிட்டார் கடை முதலாளி. அதனால் அவளை தேடிக்கொண்டு வந்தான் வீரா. என்னங்க, ஏன் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கீங்க என்றான் வீரா. பின்ன என்னங்க, வேலை பார்க்கலான்னு சொல்லி வந்தால் வேலை இல்லைன்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது? என் தங்கச்சிக்கு ஒரு உதவியாக இருக்கலான்னு நினச்சி தான் வேலைக்கு சேர்ந்தேன். இப்போது அவளுக்கு நான் மறுபடியும் பாரமாயிட்டேன், இரட்டிப்பு பாரமாயிட்டேன், மனசெல்லாம் வலிக்குது என்றாள் யமுனா. ஏங்க உங்களுக்கே உடம்பு சரியில்லை, ஏன் இந்த மாதிரி தேவையில்லாமல் என்னென்னமோ யோசிக்கிறீங்க? அதுவும் என்ன இரட்டிப்பு பாரம் என்றான் அவன். ஐயோ அப்படியா சொன்னேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏற்கனவே கட்டின வீட்டிலேருந்து கஷ்டப்பட்டதுனால தான் என் தங்கச்சிக்கிட்டேயும் அம்மாக்கிட்டேயும் வந்து பணம் வாங்கிட்டு போவேன். இப்போ என் தங்கச்சி கூடவே வந்து உட்காந்து எனக்கே செலவு பண்ணுற மாதிரி இருக்கே, அதைத்தான் இரட்டிப்பு பாரம்னு சொல்லிட்டேன் போல என்று சமாளித்தாள் யமுனா. ஐயையோ, அப்படியெல்லாம் ஒன்றும் யோசிக்காதீங்க, இதோட எல்லாம் முடிஞ்சு போச்சா என்ன, எல்லாம் நல்லதே நடக்கும் என்று பேசிக்கொண்டிருக்கும்போது யமுனாவிற்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. மயங்கி கீழே விழுவது போல் சென்றாள். அவளை தாங்கி பிடித்தான் வீரா. யமுனா என்னாச்சு, என்ன பண்ணுது சொல்லுங்க, தண்ணி ஏதாவது குடிக்கிறீங்களா என்று பதறி போனான். அந்த நேரம் யமுனாவின் கணவன் வந்துவிட்டான். ஹலோ ஓடிப்போன பொண்டாட்டி, சபாஸ், இதுக்குத்தான் வீட்டை விட்டு ஓடி வந்தியா? யார் இவன்? இவன் தான் உன் புது புருஷனா என்றான். என்னங்க வார்த்தையை அளந்து பேசுங்க, யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? அவர் யாருன்னு தெரியுமா? அவர் எதுக்கு என்னை பார்க்க வந்திருக்காருன்னு தெரியுமா? இவ்வளவு கேவலமா பேசுறீங்களே, என்ன பிறப்பு இது என்றாள் கோபமாக. ஆமா மேடம், எங்க பிறப்பெல்லாம் அப்படித்தான், நல்ல பிறப்பு இல்லை. உங்க பிறப்பு நல்ல பிறப்பு தானே, அப்புறம் எப்படி புருஷனை விட்டுட்டு ஓடி வந்து இவன் தோளில் சாஞ்சுக்கிட்டு இப்படி வெக்கமே இல்லாமல் கோவில்னு கூட பார்க்காம உட்காந்துருக்கீங்க என்றான். ஹலோ, யார் நீங்க? என்ன வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறீங்க? யமுனா, இவர் தான் உங்க புருஷனா? ஹலோ சார், இங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் உங்கள் இஷ்டத்துக்கு பேசுறீங்க, தேவையில்லாமல் என்கிட்ட வச்சுக்காதீங்க, நான் வந்து வேற மாதிரி என்றான் வீரா. வீரா விடுங்க வீரா, இந்த ஆள்கிட்ட எல்லாம் பேசி உங்கள் தரத்தை நீங்கள் குறைச்சிக்காதீங்க. அதான் அவனே அவன் வாயால் சொல்லிட்டானே, அவன் பிறப்பு நார பிறப்புன்னு. அப்போ இப்படித்தான் பேசுவான் மானம் கெட்டவன். நான் வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி வந்தோம், என்னை வேணும்னே வந்து வம்பு இழுக்கிறான், என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறான் சைக்கோ என்றாள் யமுனா. ஏய் என்னடி வாய் ரொம்ப பேசுகிற, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினேன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான் உனக்கு மரியாதை, அடுத்து பேசுறதுக்கு உனக்கு வாயே இருக்காது என்றான் அவன். ஆமாம், இவ்வளவு நாள் மரியாதை கொடுத்து கிழிச்சிட்டீங்க, இனிமே தான் கொடுக்க போறீங்களாக்கும். அவர் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு என்றாள் யமுனா.
ஓஹோ, அவ்வளவு தூரம் ஆயிடுச்சா? அவனை பேசுனா உங்களுக்கு வலிக்குதோ? என் கூட இத்தனை வருஷம் குடும்பம் நடத்தியிருக்க, எனக்காக கூட இவ்வளவு பேசினதில்லை. உன் அம்மா வீட்டுக்கு போய் ஒரு மாசம்தான் ஆகுது, அதுக்குள்ளேயும் இவன் உனக்கு முக்கியமாக போயிட்டானா? இப்போ புரியுதுடி, நீ போனது உன் தங்கச்சிக்காக இல்லை, இவனுக்காகத்தான் போயிருக்க. அப்போது இவன் கூட உனக்கு எத்தனை நாள் உறவு? உன் அம்மா வீட்டில் இருக்கும் போதுல இருந்தா? அதான் இங்கே என் கூட வாழ்ந்தப்போ பிடிப்பே இல்லாமல் இருந்திருக்க போல, என் கூட சந்தோஷமா இல்லாமல் வாழ்ந்திருக்க. உன்கிட்ட நெருங்கும் போதெல்லாம் வேண்டா வெறுப்பாக இருந்தியே, அதுக்கு இதுதான் காரணமா என்றான். சி கருமம், வாயை மூடுங்க. என்ன பேசுறீங்க? நீங்கள் பேசுகிற வார்த்தை அசிங்கமாக இருக்குது. என் மேலே புழு இழையிற மாதிரி அருவெருப்பாக இருக்குது. எதுக்கும் எதுக்கும் முடிச்சு போட்டு பேசுகிறீங்க? என் கூட வாழ்ந்த ஒவ்வொரு நாளும் நான் உங்களுக்கு உண்மையாக தான் இருந்தேன். உங்கள் கூட வாழ்ந்த நாள் என்ன, இப்போ வரைக்கும் உங்களுக்கு உண்மையாக தான் இருக்கேன். ஆனால் உங்கள் மனசில் எவ்வளவு வக்ர புத்தி, எப்படியெல்லாம் என்னை பற்றி பேசுகிறீங்க? மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? வேற யாருன்னே எனக்கு தெரியாது, இப்போதான் தெரியும். கெட்டவனாக இருந்து திருந்தி நல்லவனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு நல்ல மனுஷன். ஒரு கஷ்டம்னு சொன்னால் யாராக இருந்தாலும் ஓடி உதவி செய்கிறவர். கூட இருக்கிறவரை சேர்த்து வச்சு தப்பாக பேசி இப்படி கலங்கப்படுத்துறீங்களே என்னையே. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, நல்லதுக்கே இல்லை சொல்லிட்டேன், பார்த்துக்கோங்க. உங்ககிட்ட பேசவே எனக்கு அருவெருப்பாக இருக்குது. மனுஷனாடா நீ, என் கற்பையே தப்பாக பேசுறியா, கேடு கெட்டவனே என்றாள் யமுனா. டேய், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. என்ன பேச்சு பேசுகிற? அவங்க உன் பொண்டாட்டிங்கிற அறிவு இல்லை உனக்கு? இங்கே என்ன நடந்துச்சுன்னு கூட புரியாமல் இவ்வளவு கேவலமாக பேசுகிற மனுஷனா நீ எல்லாம்? உன்னையெல்லாம் இப்படியே விட்டா சரியாக வராதுடா என்று அடிக்கச் சென்று விட்டான் வீரா. நிறுத்துங்க வீரா, இவன் அடித்து உங்களை நீங்கள் கலங்கப்படுத்திக்காதீங்க. நீங்கள் அடிக்கிற அளவுக்கு கூட இவனுக்கு தகுதி கிடையாது. அசிங்கம் பிடிச்சவன். நெருப்புன்னு சொன்னால் வாய் வெந்துடுமா? அவன் சொல்கிறதுக்காக என்னோட கேரக்டர் தப்பாயிடுமா? அவன் பேசுறதுலேருந்து உங்களுக்கு தெரியலை, அவன் புத்தி சாக்கடை புத்தி, அவன் வளர்ப்பு அப்படி, அவன் அப்படித்தான் பேசுவான், அவன் கேரக்டரும் அப்படித்தான். அதனால் நீங்கள் அமைதியாயிருங்க என்று வீராவை அவள் தடுத்து விட்டாள். இப்போது வீரா எடுக்க போகும் முடிவு என்ன? யமுனாவுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி தான் என்ன? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.